ஹலோ காய்ஸ், இது நம்ம வீட்டோட முதல் பிள்ளையார். ரெண்டாவது வருஷம் கணபதி உட்கார வச்சுருக்கோம், பிள்ளையார் உட்கார வச்சுருக்கோம். இது நம்ம வாசலில் எப்பவுமே இருக்கிற பிள்ளையார். இதுக்கும் நம்ம அலங்கரித்து நல்லா பூவெல்லாம் வச்சு நம்ம அலங்கரிச்சிருக்கோம். இது வந்துட்டு நம்ம வீட்டோட டிஸ்ட்ரி கணேஷா. ஸோ இதுக்கும் நம்ம பொட்டெல்லாம் வச்சு பூவெல்லாம் வச்சுருக்கோம். ஸோ வாசலில் வந்துட்டு மாங்காய் எல்லாம் கட்டி பூவெல்லாம் வச்சு நல்லா அலங்காரம்லாம் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இது வந்துட்டு அம்மா வந்து கோலம் போட்டாங்க காலையிலே வந்து. ஸோ நல்லா அழகாக நம்ம இடத்துக்கு ஏற்ற மாதிரி சின்னதாக அழகாக கோலம் போட்டிருக்காங்க. இது வந்துட்டு நம்ம வீட்டோட பூஜை ரூமு. ஸோ இதில் சாமிக்கு எல்லாமே அலங்காரம்லாம் பண்ணி பொட்டெல்லாம் வச்சு அம்மா நேற்று வந்து விளக்கு பூ, சாமி விளக்கு, பாத்திரம், அதில் சாமி இது பொருட்கள் எல்லாம் கழுவி பொட்டெல்லாம் வச்சு எல்லாம் க்ளீனாக அலங்கரித்து வச்சுருக்காங்க. இது நம்ம வீட்டோட வேல். ஸோ வேலுக்கும் நல்லா அலங்காரம்லாம் பண்ணி அவருக்கு பிடிச்ச பூ வாங்கி, ரெட் பூ வாங்கி வச்சுருக்கோம். இது காமாட்சி அம்மா விளக்கு. இது நம்ம வீட்டோட பூஜை ரூமு. ஸோ இது நம்ம வீட்டோட புத்தர். எப்பவுமே இதே இடத்துல சாந்தமாக இருப்பார். ஸோ இது நம்ம வீட்டோட இந்த வருஷம் ரெண்டாவது வருஷத்தில் பிள்ளையார் வச்சுருக்கோம். ஸோ பிள்ளையார், ஸோ நல்லா பாருங்கள், எல்லாருக்கும் ஆசீர்வாதம் கிடைக்கட்டும், எல்லாரையும் நல்லா பார்த்து நல்லா வழி நிறைவேற்றட்டும். இது கௌரி அம்மா, அவங்களோட அம்மா. ஸோ எல்லாருக்கும் நல்லபடியாக இந்த வருஷம் கணேச சதுர்த்தியோட நல்ல ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். ஸோ இது நம்ம வீட்டு பலகாரம், பூ, பழம் எல்லாம் வச்சுருக்கோம். இது நைட்டு உட்காந்து எல்லாம் செஞ்சது ரவா உருண்டை. ஸோ இது சோமாசும் நேற்றே செஞ்சாங்க. அக்கா வந்திருந்தாங்க, அக்கா செஞ்சு கொடுத்தாங்க. அம்மாவும் அக்காவும் சேர்ந்து செஞ்சாங்க. ஸோ இது காலையில் அம்மா எழுந்து கொழுக்கட்டை, தயிர் சாதம், புளியோதரை, சித்ரானம், சுண்டல் எல்லாம் பிள்ளையாருக்கு ரொம்ப விருப்பமான எல்லா பொருட்களும் செஞ்சு சாமிக்கு வச்சு பூஜை பண்ணி தேங்காய் பழம் எல்லாம் உடச்சிருக்கோம். ஸோ இது நம்ம வீட்டோட கணபதி. எல்லாருக்கும் நல்லபடியாக ஆசீர்வாதம் பண்ணி எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும். Thank you.